Welcome back my channel SNP மீனவன். வாங்க, இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் என்னென்னு பார்க்கலாமா? வந்தாச்சுங்க கடற்கரைக்கு. காலையிலேயே வந்தாச்சு. மணி இப்போ பார்த்தோம்னா ஒரு 9 மணி இருக்கும். வெயில் சுட்டெரிச்சு கொண்டு இருக்கிறது. அப்பாடி இருக்கவே முடியல, சரியான அனல். வாங்க, இன்றைக்கி என்னென்ன வரவுகள் இருக்குன்னு பார்ப்போமா? பார்த்தீங்களா, நிழலில் தெரியுதா? நானும் என்னோடய குழந்தையும் தான் இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்றைக்கி விழுந்து வீடியோ கேப்சர் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, அந்த நண்டு ஒரு ஓட்டத்தை எல்லாமே உயிரோடு இருக்குங்க. அதாவது வெயிலுக்கு வந்து பெரும்பாலும் நண்டு உடனே இறந்துரும். ஸோ இறக்க விடாமல் நாங்கள் வந்து தண்ணியை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கோம் கடை தண்ணிக்குள்ளேயே. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அண்ணான்னு சொல்லி எல்லோரும் தேவையான மீனை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத கலசு ஐட்டம் இருந்துச்சுன்னா தண்ணிக்குள்ளே எரிஞ்சிருவாங்க. அதுக்கு எரியிற காரணம் என்ன தெரியுமா? கள்ளப்புறாந்து வந்து சண்டை போட்டு உருளுங்க அதை பிடிக்கிறதுக்காண்டி. அதுவே ஒரு மார்னிங் ஷோ மாதிரியே இருக்குங்க. அது ஒரு என்ஜாய்மெண்ட் தாங்க. எங்கள் அண்ணா ஒரு சைடு மீன்லாம் எடுத்துகிட்டு இப்போ எங்கள் அப்பா கூட போய் எடுக்க போகிறாங்க. இந்த ரெட் கலர் டிஷர்ட் இருக்காங்களா, அதான் my brother. பாருங்களேன், அதாவது 2-3 கேன் வச்சு ஒரு சைடு இருக்கிற மீன் நண்டுன்னு சொல்லி தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சுக்கணும். ஏன்னா நண்டோட மீனை சேர்க்க முடியாது. ஏன்னா வியாபாரி தனித்தனியாக வருவாங்களா. ஸோ தனித்தனியாக இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்களேன், வெயில் தாக்கம் ஓவர் ஆயிடுச்சா நண்டு சீக்கிரம் இறந்துரும். இறந்துருச்சுன்னா வியாபாரி எடுக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி இது ஒரு முறைங்க, கச்சான்னு சொல்கிறது. எங்கள் அண்ணா ஒரு மால்குள்ளே ஒரு நண்டை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது பேர் வந்து கச்சான்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா, இதுக்குள்ளே நண்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு கீழே வந்து ஓப்பன்லலாம் இருக்காது. இந்த மே வாய் மட்டும் ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளே நண்டை எடுத்து போட்டுட்டு நல்லா சுற்றி கவர் பண்ணிட்டு, அதாவது நண்டு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காண்டி நல்லா சுற்றிட்டு நல்லா கூலிங்கான தண்ணிக்குள்ளே கொஞ்சம் இப்போ நம்ம நிற்கிற இடம்லாம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும் தண்ணி. ஏன்னா சூரியன் படுறனால கொஞ்சம் தண்ணிக்குள்ளே இறங்கி வச்சிட்டோம்னா அது வாட்டில் இருக்குங்க. அதுக்காண்டி தான் வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அடுத்து பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நண்டோடு போராடிக்கிட்டு இருக்காரா. இப்போ இருக்கிற நண்டு உயிரோடு தான் இருக்குது. என்ன ஒரு அரை மயக்கத்தில் இருக்குது. தண்ணிக்குள்ளே போட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே துள்ளி குதிச்சுட்டு வந்துடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அதை பைய பைய எடுத்துக்கிட்டு, ஏன்னா என்ன பண்ணுறது, நண்டுங்க எடுக்கிற சின்ன திட்டம் இல்லைங்க. அது குத்துனுச்சுன்னா எம்மாடியோ என்ன வலி வலிக்கும் தெரியுமாங்க. ஒரு சில நண்டு உயிரோடு இருக்கும், படார் படார்னு கடிச்சி விட்ருவாங்க, சரியான வலி வலிக்கும். அதை எடுத்தாச்சு. இது ஒரு ஆண் நண்டுங்க. ஏன்னா ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கா. அப்படி வெயில் தாங்க முடியலை. ஏன்னா என் பாப்பா கூட தான் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா என்னால் எடுக்க முடியல. ஸோ நான் போட்டுக்குள்ளே வந்து ட்ரைபேடை வந்து செட் பண்ணிட்டேங்க. வச்சுட்டு ரிமோட் கண்ட்ரோல் மட்டும் நான் கையில் எடுத்துகிட்டு போயிட்டேன். தேவைங்கிற இடத்துல ஆன் அண்ட் ஆஃப் நம்ம பண்ணிக்கலாம் என்எல்ல உட்காந்துக்கிட்டேன்னு சொல்லி நாங்கள் கொட்டாய்க்குள்ளே போயிட்டேங்க. ஏன்னா வெயில் வந்து அந்தளவுக்கு இருக்குங்க. ஸோ அதனால தான் இப்படி தெரியுது. ஃபஸ்ட் டைம் இப்படி எடுக்கிறேன். ட்ரைபேடை வந்து போட்டுக்குள்ளே வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து அதுக்கேற்றாப்புல எடுங்கப்பான்னு சொல்லிவிட்டு அதுக்கு டிலே ஆகுது. ஏன்னா கேமராவில் காட்டிக்கிட்டு இது பண்ணுறது அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு எங்களுக்கும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒவ்வொரு நண்டாக எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இதை மாதிரி டெய்லி ரொட்டீன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கல என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு லைக்கையும் தட்டிடுங்க. பார்ப்போம். அடுத்து பாருங்களேன், ஒரு மஞ்சப்பாறை மீன் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. மஞ்சப்பாறை மீன் நான் சாப்பிட்டது கிடையாது. பெரும்பாலும் இந்த பாறை இனத்தில் உள்ள மீன் வந்து இதை சாப்பிட மாட்டேன், நல்லா எனக்கு பிடிக்காது. ஆனால் இது ஒரு கலரை பாருங்களேன், அந்த கலரை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மஞ்சள் கலரில் மின்னுங்க. ஒரு பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்களேன். அடுத்து பாருங்கள், ஒரு குட்டி கனவா, பேபி கனவா எடுத்து தூக்கி போட்டாச்சு. அடுத்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இது பேர் தாளஞ்சுறாங்க. எம்மியாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்டோம்னா. என்ன அதோட தொலியை தான் உரிக்க முடியாது. அப்புறம் இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்ன தெரியுமா, இது பெரும்பாலும் உடனே சாகாது. அது தொலியை பிரிக்கையிலும் உயிரோடு தான் இருக்குமா. அதனால நாங்கள் பெரும்பாலும் இதை சமைக்கிறதுக்கு எடுக்க மாட்டோங்க. ஏன்னா அது உயிரோடையே துடிச்சிக்கிட்டே இருக்கும். அது கொல்ல மனசும் வராது, அது உரிக்கவும் அதிகமாக முடியாது, ரொம்ப ரஃப்பாக இருக்கும் தோல். அதனாலங்க அடுத்து பார்ப்போங்க. நான் கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணி விட்டேன், அதனால தான். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதோட தான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி விட்ருக்கேன் வீடியோவை. அதை கொஞ்சம் ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு மீன் நண்டு இறாலுன்னு சொல்லி படுறது ஃபுல்லாக ஒவ்வொன்றா கழித்து கழித்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே தெரியுதா red colour T-shirt my brother. அது பக்கத்தில் இருக்க எங்கள் அப்பா. எங்கள் அப்பா தலையில் துண்டை கட்டிட்டு உட்காந்துட்டாரு. இது மாதிரி இந்த வெயிலில் மனுஷனாக இருக்க முடியும்னு அந்தளவுக்கு. இப்போ ஒரு மணி ஒரு 10 மணி தாண்டிடுச்சுங்க. ஒரு மீனாக எடுக்கிறாங்க, எடுக்கட்டும். நம்ம இன்னொரு கதை பேசுவோமா? அதாவது நேரில் நான் வந்து பேச ஆரம்பிச்சேன்னா வாயை மூடவே மாட்டேன். என்னோடய சுபாவமே அப்படி தான். ஆனால் இந்த யூடியூப்காண்டி இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு இந்த can master அப்ளிகேஷனுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அந்த ரெக்கார்டிங் ஆப்ஷனை தட்டினா போதுங்க, கை ஒரு சைடு ஆடுது, கால் ஒரு சைடு ஆடுது. ஏன் தான் அப்படி இருக்குன்னே தெரியலைங்க. இதை மாதிரி உங்களுக்கு இருக்கா? இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எவ்வளோ தான் போல்டாக இருந்தாலும் இது புதுசாக ஒரு பழக்கம் பண்ணையில் கொஞ்சம் விட விடன்னு ஆடுதுங்க. இப்போ தான் ஒரு 2-3 ரெஃபரன்ஸ்க்காண்டி ஒரு 2-3 வீடியோ மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கேங்க. வீடியோ பேசுவோம், ரெக்கார்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுறேங்க. எப்படி இருக்குன்னு தெரியலை. நல்லா இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருக்குது. எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணனாலும் பண்ணிக்கிடுவோம். என்னங்க, அவ்வளோதாங்க. ஒரு முக்கால்வாசி மீன் நண்டுலாம் எடுத்தாச்சு. ஏன்னா நிறைய குட்டி குட்டி கலர்ஸ் ஐட்டங்கள் படுதா, அதை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. இப்போ எடுத்து தண்ணிக்குள்ளே தூக்கி எறிகிறாங்களே, இது மீன் பேர் வந்து பேத்த மீன் நாங்கள் சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து பலூன் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அது நல்லா ஊதும், அப்படியே சுருங்கிக்கிடும். தண்ணியை குடிச்சு குடிச்சு நல்லா உடம்பு ஊதி காட்டுங்க அந்த மீனுங்க. ஃபாரின்லலாம் எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியலை. நம்ம நாட்டில் அதை பார்த்தாலே தூக்கி எறிஞ்சிருவோங்க. அந்த மீன்லாம் நாங்கள் சாப்பாட்டுக்கு ஒரு நாளும் எடுத்தது கிடையாது, தூர எறிஞ்சிருவோம். அது வந்து கள்ளப்பராந்துக்கு மட்டும்தான் விருந்தாகும். அடுத்து பாருங்களேன், எங்கள் அண்ணனும் எங்கள் அப்பாவும் மும்முரமாக மீன் நண்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மீன், நண்டு, கனவா இதெல்லாம் இருக்கா, ஒவ்வொன்றும் எடுக்கிறது ஒவ்வொரு விதங்க. அதாவது மீனுனா பிதுக்கி விட்டு எடுப்போம், நண்டுனா பார்த்து கண்ணி பிரித்து விட்டு எடுக்கணும். அதாவது கனவானா தொட்டிக்குள்ளே கிடப்பாங்க, அதெல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸிங்க. அது மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதிலே கைக்கு சேதாரமாகாத ஒரு உயிரினம்னா யார் தெரியுமா? இந்த கனவா தாங்க. கனவா எடுத்தால் மட்டும் கையில் பாதகமே ஆகாதுங்க. அடுத்து பார்த்திங்களா, எங்கள் அப்பா கற்பான் எடுத்து தூர போடுறாங்களா. இது என்னென்னா கடல்வாழ் தாவரங்க. தாவரத்தையும் அள்ளிக்கிட்டு வந்துடும். ஏன்னா வந்து குண்டு போட்டிருக்கனால வலை வந்து தண்ணிக்குள்ளே ஆறு கீழே கிடக்கிற கூளம் குப்பைன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். அதெல்லாம் கழித்து தண்டி வைக்கிறது எங்களோட மிகப்பெரிய வேலைங்க. அடுத்து வியாபாரியும் ஒவ்வொரு ஆளாக வந்தாச்சு. நண்டு கனவான்னு சொல்லி அதை வியாபாரத்தை போட ஆரம்பிச்சாச்சுங்க. ஆனால் என்ன, இந்த நண்டெல்லாம் உயிரோடு இருக்கிற மிகப்பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? எடைக்கு வந்து தராசுக்குள்ளே வச்சோம்னா அவன் இருக்க மாட்டான், துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டே கிடக்குங்க. அந்த அளவுக்கு சேட்டை பிடிச்சவங்க நண்டு. அடுத்து அவ்வளோதாங்க, மீன் நண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு கரைக்கு வந்தாச்சுங்க. தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு கீழே வந்து கொட்டி பிறக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பிரித்து நல்ல மீன், கொஞ்சம் கடிச்சது, கலசு கலசுன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சு மீன் வந்து ஏலக்கடைக்கு கொண்டு போயிடுவாங்கங்க. மீன் மட்டும் வாங்குறதுக்கு ஆள் வராது. ஒரு சில நல்ல நாளுக்கு வந்து, நல்ல நாள்னால் ஒரு நல்ல பேர் திருநாள் மாதிரி வந்துச்சுன்னா கடற்கரைக்கே ஆட்கள் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மற்ற நாளில் வந்து தனியாக போய் ஏலக்கடையில் தாங்க ஏலம் போட முடியும். அவ்வளோதாங்க. எங்கள் அண்ணன் கொட்டி கிண்டி பெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு மீனாக எடுத்து பார்த்து ரகம் சைஸ் பார்த்து எடுத்து வைக்க போகிறாங்கங்க. அவ்வளோதாங்க. மணி ஒரு 10:45 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கரெக்டாக கரைக்கு போட்டு வந்தது ஒரு 9 மணிக்கு முந்தையே வந்துருச்சு. நாங்கள் வந்து ஒவ்வொன்றா எடுத்து வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 10:45 ஆயிடுச்சு. இப்போ தாங்க மீனை எடுத்து தனித்தனி பார்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 பார்சல் எடுத்து வச்சுட்டாங்க ஏலம் போடுறதுக்கு. எங்கள் அண்ணா வந்து ஏலம் போடுறதுக்காண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வலையெல்லாம் சரித்து போட்டு குட்டி குட்டி பாசி, கரும்பு, தூசின்னு சொல்லி நிறைய வலையில் பிடிச்சிருக்கும்ல, தெளிவு இல்லாமல் இருக்குமா, அந்த வலையெல்லாம் நாங்கள் தெளிவு எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு அந்தான்னு சொல்லி ஒரு மணி ஒரு 2 மணி ஆயிரும். சீக்கிரம்னா ஒரு 1 மணிக்கு முந்தி கிளம்பிடுவோம். அவ்வளோதாங்க. வீட்டுக்கு போய் சமைச்சி சாப்பிட்டுட்டு எங்களோட ரெகுலர் ரொட்டீனை அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. அவ்வளோதாங்க. இதான் எங்களோட டெய்லி மார்னிங் ரொட்டீன்.